தேர்தல் வாக்குறுதிகளில் இலவசங்களை எதிர்பார்க்கிறீர்களா, அதற்காக வாக்களிக்கிறீர்களா என எமது செய்தியாளர் மீரா மைதீன் எழுப்பிய கேள்விக்கு திருப்பத்தூர் மக்கள் அளித்த பதிலை பார்க்கலாம்.
இலவசங்கிறது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப அவசியமான ஒரு தேவையில் உள்ளது இல்லை. ஏன்னா மக்களுக்கு அடிப்படையான தேவைகளை செஞ்சு கொடுக்குறது ஒரு அரசோட கடமை. இலவச இலவசம் நீங்கள் ஓட்டு போடுறதுனால உங்களுக்கு வாழ்வாதாரம் மாறிடுச்சா? இன்றைக்கி ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, நூறுரூவா கொடுக்குறாங்க, ஒரு ஃப்ரிட்ஜு கொடுக்க, மிக்சி கொடுக்குறாங்க, இதனால் உங்களோட வாழ்வாதாரம் மாறிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதை வச்சு மக்கள் தன்னிடம் இருந்து மாற்றத்தை உண்டாக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ நூறு சதவீதம் மக்கள் வந்து இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு அறுபது சதவீதம் மக்கள் வந்து இலவசத்தை எதிர்பார்க்குறாங்க. அதை இலவசம்னு சொல்லாதீங்க, அவங்களோட வாழ்வாதார முன்னேற்றத்துக்கான ஒரு படி. அமெரிக்காவில கூட இலவசத்தை கொடுத்துட்டா மக்களை வந்து இன்ன வரைக்கும் இன்னும் படிப்படியாக முன்னேறாங்க.
இலவசம் அப்படின்னு கொடுக்கறதுனால இன்னைக்கு நிறைய பொம்பளை பிள்ளைய, படிக்கிற பிள்ளைய வந்து தன்னுடைய ரீசார்ஜ் பண்ணுறதுலேருந்து தனக்கான நோட்டு புத்தகம் போக்குவரத்து வாங்கிக்கிறதுக்கு, தனக்கான விஷயங்களை வாங்கிக்கிறதுக்கு அது பெரிய உதவியாக இருக்குது. ஏன்னா அது அது ஒரு இன்னும் காண்டு போய் த அப்பாட்ட போய் அண்ணன்ட்ட போய் அதை தொங்கிக்கிட்டு இருக்காரு, அந்த ஒரு விஷயம் இலகுவாக இருக்குது. அதோட பஸ் பாஸ் இலவசமாக கொடுக்குறாங்க, அது மிகப்பெரிய உதவியாக இருக்குது.
ஜனநாயக கடமையாற்றுறதுக்கு எந்த ஒரு அன்பளிப்பும் தேவையில்லை. இலவச பஸ் பாஸு அதெல்லாம் ஜன தேவையில்லாத ஒன்று, மக்களை சோம்பேறியாக்குறதுக்கு ஒரு விஷயமானது.
பள்ளி குழந்தைகளுக்கு சைக்கிள், மடி மடிக்கணினி திட்டம் எல்லாம் கொடுக்குறது அவருடைய வளர்ச்சியை தான், அவருடைய படிப்பு திறனை படிக்காதவர்கள் கூட படிக்கிறதுக்கு உந்துதலாக தான் இருக்குமே தவிர அவளுக்கு மேன்மேலும் வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர அவங்க கீழ் மட்டத்துக்கு போகாமல் பயன்பெற வாங்க முடியாதவர்களுக்கு அது வாங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குது இந்த அரசாங்கம். அது வந்து இலவசத்தில் வராது.
தேர்தல் வாக்குறுதிகளில் இலவசங்களை எதிர்பார்க்கிறீர்களா, அதற்காக வாக்களிக்கிறீர்களா என்பது குறித்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதி மக்கள் கூறிய கருத்தை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.